ஆட்டுவார்கள்.
பெருந்தலைவர் ஐயா காமராஜர் 123வது அகவை தின விழாவை நாம் சீரும் சிறப்புமாக அம்பத்தூர் நாடார் கூட்டமைப்பு சார்பாக சிறப்பாக நடத்தி தந்த அனைவருக்கும், அனைத்து நிர்வாகிகளாகட்டும், நிர்வாக தலைவர்களாகட்டும், அனைவருக்கும் மிகுந்த நன்றியை என் சார்பாகவும் இந்த பொதுமக்கள் அனைவர் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. அடுத்த வாட்டி இதை விட பெஸ்டா சூப்பரா பண்ணணும். நானும் கண்டிப்பா கலந்துக்குவேங்க. நான் இந்த ஏரியால தான் இருக்கேன், இந்த மாதரக்குப்பம் பகுதியில தான் இருக்கேன். மேலும் நமக்கு பாதுகாப்பு அளித்த நம்முடைய பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய காவல்துறை அதிகாரிகள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் இந்த அன்னதானங்கள் எல்லாம் அழகா சிறப்பாக நடந்து கொண்டிருந்தது. இதையும் சீரும் சிறப்புமாக செய்த அனைத்து இளைஞர்களாகட்டும், நம்ம சங்க நிர்வாகிகள், இளைஞர்கள் எல்லாருக்குமே மிகுந்த மிகுந்த நன்றி. மேலும் இந்த விழா இன்னும் மீண்டும் அடுத்த வருடமாகட்டும், எல்லா வருகிற தலைமுறைகளாகட்டும், சிறப்பாக, சீருமாக, சிறப்பாக ஒவ்வொரு ஆண்டும் நன்றாக செய்வோம் என்று நம்புகிறோம். நாம் அனைவரும் நன்றாக செய்யணும், எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். நன்றி, வணக்கம்.